இயல் இசை நாடகம் என முத்தமிழாயின் மூச்சுக்காற்றில் கலந்து வள்ளுவனின் வாசகமாய் இரண்டடியிலே நெஞ்சில் நுழைந்து என்னாலும் எனையாளும் என் தமிழ் அன்னையே உனக்கு என் முதல் வணக்கம். அவையோர் அனைவருக்கும் அடுத்த வணக்கம். உலகமே உறங்கிக் கொண்டிருக்கும் நள்ளிரவில் இந்தியா மட்டும் விழித்துக் கொண்டிருந்தது புதியதோர் விடியலை காண்பதற்காக. ஆம், அன்று 1947 ஆகஸ்ட் 15. ஏறத்தாழ 200 ஆண்டுகளுக்கு பிறகு நம் பாரத மக்கள் சுதந்திர காற்றை சுவாசித்தனர். அன்றே நம் சுதந்திர தினமாகும். வெள்ளையர்கள் ஆட்சியில் இருந்து விடுபட்ட பொன்னான நாள். தண்ணீர் விட்டா வளர்த்தோம் சர்வேசா, இப்பயிரை கண்ணீரால் காத்தோம் கருக இவ்வளவோ என்ற மகாகவி பாரதியாரின் வரிகளுக்கேற்ப நமது சுதந்திரமான அத்துணை எளிதாக கிடைக்கவில்லை. தீரத்தாலும் தியாகத்தாலும் கிடைத்தது நம் சுதந்திரம். உரிமைகள் மறுக்கப்பட்டு, உடைமைகள் நொறுக்கப்பட்டு, வளங்கள் கொள்ளையாடப்பட்டு, வாழ்க்கையில் மிச்சமின்றி ஏதுமில்லாத போது பலர் உயிர் தீர போராடி பெற்ற சுதந்திரம் நம் சுதந்திரம். அத்தகைய சுதந்திர தின வரலாற்றை பற்றி உங்கள் முன்னால் உரையாற்ற வந்துள்ளேன். என் பேர் ஆ நேத்ரா, 6ஆம் வகுப்பு இ பிரிவு. அனைவருக்கும் இனிய 79வது சுதந்திர தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அண்ணல் காந்தியின் அகிம்சையால் கிடைத்த சுதந்திரம் நம் சுதந்திரம். பகத்சிங்கின் புரட்சியால் கிடைத்த சுதந்திரம் நம் சுதந்திரம். பாரதியாரின் கவிதை கனலால் கிடைத்த சுதந்திரம் நம் சுதந்திரம். வேலுநாச்சியாரின் லட்சியத்தால் கிடைத்த சுதந்திரம் நம் சுதந்திரம். கட்டபொம்மனின் கம்பீரத்தால் கிடைத்த சுதந்திரம் நம் சுதந்திரம். கொடிக்காத்த குமரனின் கொந்தளிப்பால் கிடைத்த சுதந்திரம் நம் சுதந்திரம். இன்று ஆகஸ்ட் 15 நாம் அனைவரும் சுதந்திர தினத்தை கொண்டாடுகிறோம். அந்நிய ஆதிக்கத்தில் அடிமைப்பட்டு கிடந்த நாம் இன்று அச்சமின்றி வாழுவது தாய்கள் பெற்றுக் கொடுத்த சுதந்திரத்தால் தான். 17ஆம் நூற்றாண்டில் இந்தியா 500க்கும் மேற்பட்ட சமஸ்தானங்களை கொண்டிருந்தது. அப்பொழுதுதான் ஆங்கிலேயர்கள் கிழக்கிந்திய கம்பெனி என்ற பெயரில் வியாபாரம் செய்ய வந்தனர். அவர்கள் பிரித்தாளும் சூழ்ச்சியை செயல்படுத்தி ஒவ்வொரு சமஸ்தானத்தையும் தன் வசமாக்கிக் கொண்டனர்.
சைக்கிள் வருது.
18ஆம் நூற்றாண்டிலிருந்தே சில மன்னர்களும் பாளையக்காரர்களும் ஆங்கிலேயர்களை எதிர்த்து போர் புரிந்தனர். அவர்கள் பிரித்தாளும் சூழ்ச்சியை செயல்படுத்தி ஒவ்வொரு சமஸ்தானத்தையும் தன் வசமாக்கிக் கொண்டனர். மேலோர்கள் விஞ்சிறையில் விழுந்து கிடப்பதும் நூலோர்கள் செக்கடியில் நோவதும் காண்கில்லையோ என்ற மகாகவி பாரதியாரின் வரிகளுக்கு ஏற்ப பல போராட்ட வீரர்கள் தமது வாழ்க்கையினை சுதந்திரத்திற்காக தியாகம் செய்தனர். சுதந்திர போராட்டத்தில் பாலகங்காதர திலகர், மகாத்மா காந்தி, நேதாஜி, நேரு, பாரதியார், ராணி லட்சுமிபாய், ராணி வேலு நாச்சியார், கட்டபொம்மன், வ.உ.சி. சிதம்பரம் பிள்ளை, கொடிக்காத்த குமரன், வாஞ்சிநாதன் போன்ற பல தலைவர்களும் வீரர்களும் மிக முக்கிய பங்காற்றி உள்ளனர். தனது இன்னுயிரை நாட்டிற்காக ஈந்தனர். இந்தியா விடுதலைக்காக அகிம்சை வழியில் காந்தியும், ஆயிரம் உண்டிங்கு ஜாதி எனில் அந்நியர் வந்து புகலென நீதி என கவிதை வாள் கொண்ட பாரதியாரும், உங்கள் ரத்தத்தை தாருங்கள், நான் விடுதலை வாங்கித் தருகிறேன் என்று நேதாஜியும், சுதந்திரம் எனது பிறப்புரிமை, அதை அடைந்தே தீர்வேன் என பாலகங்காதர திலகரும், புரட்சி வாழ்க என்று பகத்சிங்கும் முழங்கினார். தன்னலம் பாராமல் ஆண்களுக்கும் இணையாக இந்த சுதந்திர போராட்டத்தில் பெண்களும் பங்கேற்றுக் கொண்டனர். அவர்களின் பங்கு மகத்தானது. தேசிய அளவில் ஜான்சி ராணி, அன்னி பெசன்ட் அம்மையார் போன்றோரும், தமிழகத்தில் வேலு நாச்சியார், தில்லேடி வள்ளியம்மை, லீலாவதி அம்மையார், கடலூர் அஞ்சலையம்மாள் போன்ற பல பெண் போராட்ட வீரர்கள் நாட்டின் சுதந்திரத்திற்காக போராடியவர்களாவார். அறவழியின் போராட்டத்தின் நிலை உச்சமடைந்ததனைத் தொடர்ந்து ஆங்கிலேயர்கள் இந்தியாவிற்கு 1947ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 15 சுதந்திரம் அளித்தனர். சுதந்திர தினமான இன்று டெல்லி செங்கோட்டையில் மாண்புமிகு பிரதமர் அவர்கள் கொடியேற்றி வைத்து உரையாற்றுவார். படைகளின் அணிவகுப்பும் பல்வேறு சாகச நிகழ்ச்சிகளும் நடைபெறும். 30 கோடி முகமுடையாள் உயிர் மொயம்புற ஒன்றுடையாள் என்ற மகாகவி பாரதியாரின் வரிகளுக்கு ஏற்ப சாதி, மதம், மொழி என பல வேறுபாடுகள் இருந்தாலும் நாம் அனைவரும் இந்தியர்கள் என்பதில் ஒவ்வொரு இந்தியரும் பெருமை கொள்கிறோம். உதிரங்களை உரமாக்கி உதித்த சரித்திரம் நம் சுதந்திரம். பெற்ற சுதந்திரத்தை பேணி காப்போம். வாழ்க பாரதம், வளர்க பாரதம், வந்தே மாதரம், ஜெய்ஹிந்த். பூவென்றால் மணக்கும், தேன் என்றால் இனிக்கும், அதிகம் பேசினால் ஏற்படும் சுணக்கம். பேசி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.